தேசியம் தமிழர்களை மையமாக வைத்து அமைவது. தமிழர் யார்? தயவு செய்து அதற்கான விளக்கத்தை கொடுக்க அன்போடு கேட்டு.
தமிழை தமிழை தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் கொண்டு வாழ்கிற மக்கள் தமிழர்கள். இப்போ தெலுங்கு பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள் இங்கு வந்து வடமாநிலத்தவர்கள் கூட நாங்கள் தமிழர் ஆகிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். எதற்காக அவர்கள் இனம் மாற வேண்டும்? ஒரு உண்மையை நீங்க உணர்ந்து கொள்ளணும். என் உடன் பிறந்தார்களே, கர்நாடகாவிலிருந்து இங்கு வந்தால் திராவிடர், ஆந்திராவிலிருந்து இங்கு வந்தால் திராவிடர். ஆனால் கேட்டால் நாங்களும் நாங்கள் தமிழர் ஆயிட்டோம், ரொம்ப நாளா வாழ்றோம், நாங்கள் தமிழர் இல்லையா அப்படின்னு. கேரளாவிலிருந்து இங்கு வந்தால் அவர்கள் திராவிடர், ஆனால் தமிழர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். பீகார்லிருந்து ஒருவர் வந்தால் இந்து இந்தியா இந்தியன், குஜராத்திலிருந்து ஒருவர் இங்கு வந்தால் இந்து இந்தியன். ஆனால் என் அன்பிற்குரியவர்களே, இந்த நிலத்திலிருந்து நாங்கள் இந்திய ஒன்றிய மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தின் எந்த ஓரத்திற்கு சென்றாலும் நாங்கள் தமிழர்களாகத்தான் இருக்கோம், இனம் மாறல. அதான் புரட்சி பாவலர் சொல்றார், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயனால் அயலானேங்கிறார். அது நல்லா விளங்கணும். எதுக்கு இனம் மாற வேண்டிய தேவை எதுக்கு வருது? நீ மதம் மாறுவதே தடை சட்டம் போடுறோங்கிற, அப்புறம் இனம் ஏன் மாறுற? உனக்கு இனம் மாற வேண்டிய தேவை என்ன வந்து? என்னோட வாழ்வதற்கு நீ இனம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னை ஆள்வதற்காக நீ இனம் மாறுகிற வேடத்தை போடுவாய், ஆனால் அதை விடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. இதான் எங்க கோட்பாடு. அவரை தமிழரா ஏற்க மாட்டியா, இவரை தமிழரா ஏற்க மாட்டியா? எந்த லேபிள வச்சு தமிழர் டெஸ்ட் எடுக்கிறீங்க? நீங்க ஆரியர் திராவிடர் எந்த லேபிள வச்சு டெஸ்ட் எடுத்துட்டு வெளியே வந்தீங்களோ அதே லேபுக்குள்ள போய் தான் நாங்க தமிழர் யாருன்னு டெஸ்ட் எடுக்கிறோம். தேவையில்லை. ஒரு கோட்பாடு தான் எங்க கோட்பாடு. நாம் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் எப்போதும் ஆளுவோம். நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நிற்போம், நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். இதுல என்ன குழப்பம் இருக்கு? ஒன்னே கால் கோடி கர்நாடகால நாங்க தமிழர்கள். தமிழர்களா இருக்கிறோமா கன்னடரா இருக்கிறோமா? முப்பத்தாறு லட்சம் இருக்கிறோம் மகாராஷ்டிரால. பல லட்சக்கணக்கா எல்லா மாநிலங்களும் வாழுகிறோம். எங்கேயும் நாங்க என்ன மாறிக்கல, அது தேவையில்லை. இது இந்த மாதிரி கேள்வி பாருங்க, இந்திய மாநிலங்கள்ல தமிழ்நாட்டில் மட்டும்தான் யார் தமிழர் என்ற கேள்வி எழுப்பப்படும். கர்நாடகால போய் யார் கன்னடர் என்ற கேள்வியோ, கேரளால போய் யார் மலையாளி என்ற கேள்வியோ, ஆந்திரால போய் யார் தெலுங்கர் என்ற கேள்வியோ கேட்கப்படாது. கேட்டுட்டு நீங்க உயிரோட வெளியில வர முடியாது. ஏன்னா நீ யார் தமிழர் என்றே தெரியாமல் வாழ்கிற நிலைமைக்கு உன் இன அடையாளத்தை தொலைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்க உன் தாய் நிலத்துல. அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையே.